அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் மிஃராஜ் இரவில் செய்ய வேண்டிய அமல்களும் அதன் பலன்களையும் காண்போம். ஹல்ரத் சைதினா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரஜப் மாதத்தில் ஓர் இரவு உள்ளது. இதில் நூறு ஆண்டுகள் மதிப்புள்ள நல்லொழுக்கங்கள் அமல் புரிபவர்களுக்காக எழுதப்படுகின்றன. அது ரஜபின் இருபத்தி ஏழாவது இரவு. இந்த இரவில் எவர் ஒருவர் பனிரெண்டு ரக்காய்த் நஃபில் தொழ வேண்டும், ஆறு சலாமுடன். ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு சூரா இக்லாஸ் அல்லது வேறு சூரா ஓத வேண்டும். பிறகு நூறு முறை சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வல்லாஹு அக்பர் என்றும் நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று ஏதேனும் ஒரு இஸ்திக்ஃபாரையும் நூறு முறை தனக்கு தெரிந்த சலவாத்து ஏதேனும் ஒன்றை நூறு முறையும் ஓத வேண்டும். பிறகு துவா செய்ய வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு இரண்டு ரக்காயத்திற்கு சலாம் கொடுத்த பிறகும் ஓத வேண்டும். இவ்வுலக மறுமை தேவைகளை துவா கேட்டு மறுநாள் நோன்பு நோக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய எல்லா துவாக்களையும் அங்கீகரிப்பான். நூல் ஃபலாயில் அல் அவுகாத்லில் பைஹக்கி, ஹதீஸ் எண் பனிரெண்டு. மேலும் ஹல்ரத் சைதினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், எவர் ஒருவர் இருபத்தி ஏழு ரஜப் அன்று நோன்பு நோக்கிறாரோ அவருக்கு அறுபது மாதங்கள் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும். நூல் அல் குன்யா லி தாலிபி தரீக்கில் ஹக், பாகம் ஒன்னு, பக்கம் நூத்தி எண்பத்தி ரெண்டு. மேலும் ஹல்ரத் சைதினா சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், ரஜப் மாதத்தில் ஓர் பகலும் இரவும் உள்ளது. எவர் ஒருவர் இதில் பகலில் நோன்பு நோற்று இரவில் விழித்திருந்து வணக்கம் புரிவாரோ அவருக்கு நூறு ஆண்டுகள் நோன்பு நோற்ற நன்மையும் நூறு ஆண்டுகள் வணக்கம் புரிந்த நன்மையும் கிட்டும். அது ரஜப் மாதத்தின் இருபத்தி ஏழாம் இரவாகும். நூல் ஃபலாயில் அல் அவுகாத்லில் பைஹக்கி, ஹதீஸ் எண் பதினொன்று. மேலும் ஹல்ரத் சைதினா ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு அறிவிக்கப்படுகின்றது, ஹல்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரஜப் இருபத்தி ஏழு அன்று பள்ளியில் ஈத்திகாஃப் இருப்பார்கள். லுகருடைய நேரம் வரை தொழுது கொண்டே இருப்பார்கள். லுகர் தொழுது முடித்த பின்னர் தனியே நான்கு ரக்காய் தொழுவார்கள். ஒவ்வொரு ரக்காயத்திலும் சூரா ஃபாத்திஹா ஓதிய பின் சூரா ஃபலக், சூரா நாஸ் ஒரு முறை ஓதி சூரா கத்ர் மூன்று முறையும் சூரா இக்லாஸ் ஐம்பது முறையும் ஓதுவார்கள். பின்னர் அசர் வரை துவா செய்த வண்ணம் இருப்பார்கள். அதன் பின்னர் இந்நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறை இக்கணமே இருந்தது என்று கூறினார்கள். நூல் அல் குன்யா லி தாலிபி தரீக்கில் ஹக், பாகம் ஒன்னு, பக்கம் நூத்தி எண்பத்தி ரெண்டு. மேற்கண்ட இந்த அமல்களை செய்து நாமும் மிஃராஜ் இரவின் அதன் நன்மைகளை அடையலாம். யா அல்லாஹ், அனைத்து அமல்களையும் செய்து உனது கிருபையையும் உனது நெருக்கத்தையும் என் ரசூலின் நெருக்கத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக.